கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் வெள்ளைப்போள நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரத்தின் பதினேழாம் வசனத்தினுடைய முதல் பகுதி. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி. பாருங்க, இந்த வசனத்தை நம்ம என்ன வாசிக்கிறோம்? விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். யாரை நீதிமான் என்று நம்ம சொல்ல முடியும் அப்படின்னா, யார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக, அதாவது இயேசு எனக்காக இந்த பூமியில வந்தார், இயேசு எனக்காக மரித்தார், இயேசு எனக்காக உயிரோடு எழுந்தார், இயேசு எனக்காக மறுபடியும் வந்து என்னை அழைத்து கொண்டு போக போகிறார் என்கிற நம்பிக்கை யாருக்கு உண்டாயிருக்கிறதோ அவங்க தான் நீதிமான் என்று பார்க்கிறோம். அவங்க தான் விசுவாசி என்று பார்க்கிறோம். பாருங்க, இந்த விசுவாசம் ஒரு மனிதனுக்குள்ள உண்டாகி அவன் இந்த நீதிமான் என்கிற அந்த அந்தஸ்தை பெறும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில பிழைப்பு உண்டாகும் என்று சொல்லி பார்க்கிறோம். என்ன வசனம் அது? விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். இப்போ இந்த பிழைப்பான் என்கிற வார்த்தையை நம்ம இன்னும் கொஞ்சம் தியானம் பண்ணணும் அப்படின்னா, இந்த வார்த்தை பவுல் என்ன சொல்றார் பாருங்க, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி. அப்படின்னா வேற எங்கேயோ இந்த வசனம் முன்கூட்டியே எழுதப்பட்டிருக்கு, அதுதான் பவுல் மேற்கோளிட்டு காட்டுகிறார். அப்ப எங்க இந்த வசனம் முதல் முதலில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு நீங்க பார்க்கும்போது ஆபகூக்கின் புத்தகம் ரெண்டாம் அதிகாரத்தினுடைய நான்காம் வசனத்துல இது பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அங்க போய் இந்த பிழைப்பான் என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அது ஒரு மனிதன் வியாதிப்பட்டிருக்கும் போது அந்த வியாதியிலிருந்து அவன் விடுதலை ஆவதை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருத்தனுக்கு பெரிய பிரச்சனை, அவன் சோர்ந்து போயிட்டான் அப்படின்னும் போது அந்த சோர்வுலேருந்து மீண்டும் அவன் எழும்பி வருகிறதை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மரணம் போன்ற சூழ்நிலையிலிருந்து ஒரு மனிதன் காக்கப்படுவதை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அப்ப யார் விசுவாசிக்கிறானோ அவனுக்கு இப்படிப்பட்ட பிழைப்பு உண்டாகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதே நான் உங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப எளிமையா சொல்றேன் பாருங்களேன். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்க சொந்த ரட்சகராக நீங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க தான் நீதிமான். அப்படின்னா உங்க வாழ்க்கையில கடன் இருக்கா? நீங்க பயப்படாதீங்க. நீங்க விசுவாசிக்கிற அந்த இயேசு உங்க கடனை மாற்றுவார். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மரணத்துக்கு எதுவான போராட்டம் இருக்கிறதா? நீங்க பயப்படாதீங்க. நீங்க விசுவாசிக்கிற அந்த இயேசு அந்த போராட்டத்தை மாற்றுவார். உங்க வாழ்க்கையில பலவீனங்கள் இருக்கிறதா? அந்த இயேசு அந்த பலவீனத்தை மாற்றுவார். உங்க வாழ்க்கையில குறை என்று சொல்லி நீங்கள் பார்க்கிற எதுவாக இருந்தாலும் நீங்கள் நம்புகிற, நீங்கள் விசுவாசிக்கிற இயேசு அந்த குறைகளை எல்லாம் நிறைவாக மாற்றுகிற சர்வ வல்லவர் என்பதையும் நீங்க விசுவாசிக்கணும். அதே சமயத்துல உங்களுக்கு அதை செய்வார் என்பதை நீங்க விசுவாசிக்கணும். பாருங்க, ஆபிரகாம் நீதிமான் என்று சொல்லப்படுவதற்கான காரணம் என்னன்னு வேதம் பதிவு செய்துனா, ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அப்ப ஆத ஆபிரகாம் நீதிமானாக காரணம் அவன் கர்த்தரை விசுவாசித்தது. அப்ப நீங்களும் தேவனுடைய பார்வையில நீதிமானா இருக்கும்படி நீங்கள் தேவனை விசுவாசிக்க வேண்டும். என்னன்னு விசுவாசிக்கணும்? என் தேவனால செய்ய முடியும்னு விசுவாசிக்கணும். அடுத்து என்ன விசுவாசிக்கணும் தெரியுங்களா? என் தேவன் எனக்கும் செய்வார்னு விசுவாசிக்கணும். அவர் ஆபிரகாமுக்கு மட்டும் செய்கிறவர் அல்ல, அவர் எனக்கும் செய்கிறவர் என்று நீங்கள் நம்பும் பொழுது நீங்கள் பிழைத்துக் கொள்வீங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து தப்பித்து வர இந்த விசுவாசம் உங்க வாழ்க்கைக்கு அஸ்திபார தேவையாக இருக்கிறது. எனவே இனி உங்கள் விசுவாசத்திற்காக நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. மற்ற எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் உங்களுக்கு முடித்து காட்டுவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்கிற வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களுக்கு இந்த விசுவாசத்தை நீங்கள் கொடுத்து எங்களை நடத்துகிறீங்க, அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். முடிவு பரியந்தம் இந்த விசுவாசத்துல நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.